எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு 18 ஏப்ரல் நம்ம தமிழ்நாடு மாநிலத்திலே parliamentary constituency 38 number of parliamentary constituency, அப்புறம் 18 அசெம்பிளி கான்ஸ்டிடியூன்சிலே போல் நடக்கும். Parliamentary constituency for the general election of Lok Sabha and by election for assembly election அந்த மற்ற 18 பகுதிக்கு அதெல்லாம் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். எல்லா டிஓஸ் எல்லாம் எல்லா ஏற்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி போலிங் மெட்டீரியல், போலிங் பர்சனல் அவங்கெல்லாம் மூவ் ஆவாங்க. போலிங் பர்சனல் தனியாக போவாங்க. போலிங் மெட்டீரியல், இவிஎம், விவிபேட் எல்லாம் ஜோனல் பார்ட்டி, போலீஸ் பார்ட்டி அவங்களோட பாதுகாப்போடு அந்தந்த போலிங் ஸ்டேஷனுக்கு நம்ம கிட்டத்தட்ட 67,000 போலிங் ஸ்டேஷன் இருக்கிறது. அத்தனை போலிங் ஸ்டேஷனுக்கு நாங்கள் மூவ் பண்ண போகிறோம். இன்றைக்கி ஈவினிங்குள்ளே இந்த எல்லா ப்ரொசீஜர் முடிச்சிடும். இவிஎம், விவிபேட் அதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நாங்கள் ஜிபிஎஸ் ஒவ்வொரு வெஹிக்கிள்லே ஜிபிஎஸ் எல்லாம் ஃபிட் பண்ணியிருக்கோம். அதனால அந்த வெஹிக்கிளோட மூவ்மெண்ட் இங்கேருந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம். அந்தந்த டிஓஸ் எல்லாம் ட்ராக் பண்ணுவாங்க. அது தவிர நாளைக்கு ஒரு 30,000 போலிங் ஸ்டேஷனில் நம்ம இது வெப் காஸ்டிங், வெப் ஸ்ட்ரீமிங் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த வெப் ஸ்ட்ரீமிங் நம்ம அந்தந்த டிஓஸ், அங்கே இருக்கிற ஆர்ஓஸ், அது தவிர நம்ம இங்கே சென்ட்ரல் லெவலில் சிஇஓ ஆஃபீஸில் நம்ம இதெல்லாம் பார்க்க போகிறோம். அது தவிர சென்சிட்டிவ் போலிங் பூத் நமக்கு கிட்டத்தட்ட 8,200 இருக்கிறது. அது எல்லாத்துக்கு ஈதர் சென்ட்ரல் பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ் இல்லைனாக்க ஒரு மைக்ரோ அப்சர்வர், இல்லைனாக்க ஒரு web casting or constant videography, இந்த நாலு முறையிலேருந்து ஏதாவது ஒரு நாங்கள் அடாப்ட் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு கான்ஸ்டன்ட் விஜிலன்ஸில் போலிங் எல்லாம் நாங்கள் நடத்த போகிறோம். வேறு எதுவும் இருக்கா? Any other questions?
நாளைக்கு சார், தேர்தல் ஒட்டி ஏதாவது கலவரம் பிரச்சனை நடக்குதுன்னா அதுக்கு நம்ம என்ன மாதிரி ப்ரிகாஷன் எடுத்துருக்கோம் சார்?
ஓகே, நீங்கள் எங்கேயுமே ஏதோ பிரச்சனை இருந்தால் 1950க்கு உடனடியாக இன்ஃபார்ம் பண்ணலாம். அது நம்ம டோல் ஃப்ரீ நம்பர். அதில் ரவுண்ட் the clock நம்ம ஆள் எல்லாம் அதில் டிப்ளாய் பண்ணியிருக்கோம். அதில் எல்லா கால் எல்லாம் ரெக்கார்ட் ஆகும். டக்குன்னு நம்ம ஆக்ஷன் எல்லாம் எடுக்க போகிறோம். சிஏபிஎஃப் நமக்கு 160 கம்பெனி நமக்கு வந்திருக்குது. அது தவிர ஒரு லட்சக்கணக்கில் நம்ம 1 lakh, about 1 lakh police டிபார்ட்மெண்ட்லேருந்து போலீஸ் நம்ம இதில் பாதுகாப்பு எல்லாம் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. Ex serviceman, retired police officials, NSS volunteers நம்ம அதர் ஹெல்பிங் ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்க கூட இருப்பாங்க. போலிங் அஃபிஷியல்ஸ் கிட்டத்தட்ட 3.5 lakhs இதில் நம்ம டிப்ளாய் பண்ணியிருக்கோம். அதனால அவங்க அங்கே போலிங் அஃபிஷியல்ஸ் எல்லாம் போலிங் அஃபிஷியல் 1, 2 அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. காலையில் 7 மணிக்கு நம்ம ஓட்டிங் ஸ்டார்ட் ஆகுது.
6 மணிக்கு மாக் போல் ஸ்டார்ட் ஆகும். அந்த மாக் போல் பண்ணும்போது இந்த இவிஎம் விவிபேட் வச்சுட்டு இதில் கரெக்டான முறையில் இவிஎம் விவிபேட் எல்லாம் ஒர்க் ஆகுதா, அது எல்லா polling official, polling agent, polling ஏஜென்ட்னாங்க political பார்ட்டிஸோட agent, அவங்க முன்னாடி இதெல்லாம் காட்டுட்டு இது கரெக்டாக இருந்தால் அந்த இவிஎம் விவிபேட் எல்லாம் நாங்கள் யூஸ்க்கு கொண்டு வருவோம். 7 மணிலேருந்து ஆரம்பிச்சுட்டு காலையில் 7 மணிலேருந்து மாலையில் 6 மணி வரைக்கும் இதெல்லாம் போகும். எவ்ரி 2 hours நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ஓட்டிங் எல்லாம் எவ்வளோ போகுது, லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் அப்பப்போ நம்மக்கிட்ட வந்துகிட்டே இருக்கும். எலெக்ஷன் கமிஷனுக்கும் நாங்கள் ரெகுலர்லி இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ எல்லா ஏற்பாடுகளும் நம்ம ரெடினஸில் வச்சுருக்கோம். ஃப்ரீ அண்ட் ஃபேர் முறையில் ஒரு பீஸ்ஃபுல் முறையில் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு நம்ம என்டையர் எலக்ட்ரல் மெஷினரி ரெடியாக இருக்கிறது.
சார், இப்ப தேர்தல் நடத்துற குறிப்பா வேலூர்ல பணம் கைப்பற்றப்பட்டதற்கு பின்பாக தேர்தல் ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதே போன்று கனிமொழி வீட்டுல வந்து சோதனை நடைபெறுகிறது. இப்படி திமுக சார்ந்து இருக்கக்கூடியவர்களிடம் மட்டும்தான் அதிகபட்சமான சோதனை நடந்துட்டு இருக்கு. ஆளுங்கட்சி தொடர்பாக புகார் அளித்தும் கூட எவ்விதமான நடவடிக்கையும் தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளவில்லை அப்படின்னு திமுகவை குற்றம் சாட்டுறாங்க.
election commission ஒரு பாரபட்சமா செயல்படுது, ஒரு பர்டிகுலர்
ஒரு ஆளுங்கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கு.
சார், அதே போல முதலமைச்சர் வந்து பணம் கொடுத்தது ஒரு வீடியோ வெளியாச்சு.
அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அவர் எதுக்காக பணம் வாங்குறாரு, ஓட்டுக்காக கொடுத்தாரு, அதுக்கு விஷயம் சொல்லுங்க.
நம்ம இதுவரைக்கும் மோர் தான் 4400 FIR நம்ம ஃபைல் பண்ணியிருக்கோம். ஏதோ ஒரு ஃபோன் மூலமாக, செல்ஃபோன் மூலமாக, மெசேஜ் மூலமாக, இல்லை 1950 சி விஜில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் அந்தந்த DO அதில் டக்கு நடவடிக்கை இருக்கிறாங்க. அது மாதிரி பார்க்கும்போது 4400க்கு மேலே நாங்கள் கேசஸ் எல்லாம் முந்தா நேற்று வரைக்கும் ஆல்ரெடி ஃபைல் பண்ணியிருந்தோம்.
சார், ஏடிஎம்கே மேல
அதிலெல்லாம் let me complete. அதில் எல்லாம் ஆக்ஷன் போயிட்டு இருக்குது. அதில் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பொலிட்டிக்கல் பார்ட்டி வைஸும் எவ்வளோ எஃப்ஐஆர் யார் மேலே இருக்கிறது அதெல்லாமும் நம்ம கிளியர் கட்டாக சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக் கேஸில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சர்ச் பண்ணும்போது ஒரு சில விவரம் எல்லாம் பார்த்துட்டு அந்த ஆதாரம் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. DO report, income tax report, observer expenditure observer report இதெல்லாம் வச்சுட்டு நம்ம பண்ணியிருக்கோம். இன்னொரு நம்ம என்ன பார்க்கணுன்னாக்க எல்லா டிஸ்ட்ரிக்டில் எல்லா கான்ஸ்டிடியூன்சியில் மினிமம் ஒரு ரெண்டு ரெண்டு எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் நம்மக்கிட்ட ரிப்போர்ட் தர மாட்டாங்க. அவங்க இண்டிபெண்ட்லி எலெக்ஷன் கமிஷனுக்கு நேரில் ரிப்போர்ட்டெல்லாம் கொடுப்பாங்க. அதனால அவங்க வெளி மாநிலத்திலேருந்து வருவாங்க, ஜென்ரல் அப்சர்வர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ரிப்போர்ட் வச்சுட்டு election commission அப்பப்போ கண்டிப்பாக நடவடிக்கைலாம் எடுத்திருக்கிறாங்க. பார்ட்டி வைஸும் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன்.
சார், எம்.கே. ஸ்டாலின் வந்து அவரோட இன்டர்வியூல இன்னைக்கு ஒரு வீக்லி மேகசினுக்கு நடராஜ் சபேசன் அப்படின்ற ஒரு ஏடிஎம்கே பிரமுகர் வீட்டுல 16 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டிருக்கு.
எல்லாம் நம்ம
அதே நேரத்துல இன்னொரு இன்னைக்கு பிஎஸ்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ல அதுவும் 16 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டதா நீங்களே அனௌன்ஸ் பண்ணீங்க. நடராஜ் சபேசன் வீட்டுல 16 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டது பத்தி நடவடிக்கை என்ன?
நம்ம ஒவ்வொரு இதுக்கு ஆக்ஷனெல்லாம் எடுத்துகிட்டு எஃப்ஐஆர் லாட்ஜ் பண்ணிவிட்டு அது கோர்ட் கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணியிருக்கோம்.
அவர் மேல எந்த கோர்ட் கேஸும் இல்ல.
லைக்
நடராஜ் சபேசன் மேல inquiry not even conducted by income tax, not even any complaint filed by police. Why? Why to DMK and why to ADMK?
இதில் நம்மக்கிட்ட இன்ஃபர்மேஷன் இருக்குது. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஆக்ஷன்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு.
சார், இப்போ மதுரையில் வந்து 8 o'clock முடியுது இல்லையா sir? So the same rule will apply 6 PM லைனில் இருக்க மாதிரி அங்கே 8 PM token கொடுப்பீங்களா எப்படி?
இல்லை, அங்கே 8 நம்ம சாதாரணமாக ஒரு போலிங் பூத்தில் 6 மணி வரைக்கும் எலெக்ஷன் நடத்துவோம். அதுக்கு மேலே க்யூவில் யார் யார் இருக்கிறாங்களோ அவங்க டோக்கன் நாங்கள் கொடுக்க போகிறோம். பட் மதுரை பொறுத்த வரைக்கும் 8 மணி வரைக்கும் அந்த மதுரை கான்ஸ்டிடியூன்சி, பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சி டிஸ்ட்ரிக்டில் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சி பொறுத்த வரைக்கும் 8 மணி வரைக்கும் எலெக்ஷன் நடத்தும். Polling will continue up to 8 PM. After that only token will be given if people are still standing in the queue.
Sir, 144 எங்கேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்களா சார்?
Last
அதுக்கான ப்ரொசீஜர் என்ன சார்? 144 இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர்?
144 இது பண்ணுறதுக்கு ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இருக்கிறது. நம்ம செக்யூரிட்டி இன்புட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு எங்கெங்கே தேவை இருக்குமோ அதெல்லாம் நம்ம எக்ஸாமின் பண்ணி
இப்போ
sir, last time one
அது
Andipatti assembly constituency இந்த பணம் பறிமுதல் பண்ணியிருக்கோம். அது தொடர்பாக கமிஷன் என்ன சார்?
அது நேற்று நைட்டில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அங்கே சர்ச் அண்ட் சீஸ் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு நம்மக்கிட்டே ஒரு ப்ரிலிமினரி இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருக்காங்க. டீட்டெயில் ரிப்போர்ட் இன்னும் வரல. டீட்டெயில் ரிப்போர்ட் வந்தால் அடுத்த நடவடிக்கை நம்ம எடுத்துடலாம்.
sir, last எலெக்ஷனில்
அங்க துப்பாக்கி சூடு நடத்துறதுக்கு உத்தரவிட்டது யார் சார்?
அது பிளாங்க் ஃபயரிங் தான் இந்த ஏர் பண்ணியிருக்காங்க. அங்கே எஸ்பி, கலெக்டர் எல்லாமே இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எஸ்பியும் நேரு அங்கே அந்த இடத்துல இருந்தாங்க அந்த சம்பவம் நடக்கும்போது. யூஸ்வலாக அவங்களோட போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன ப்ரொசீஜர் இருக்குமோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி கொடுத்துருப்பாங்க.
சார், இப்போ ட்ரிப்ளிகேன்ல வந்து அனிதா டவர்ஸ்ன்ற ஒரு பில்டிங்ல வந்து ஏடிஎம்கே பணம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி டிஎம்கே வந்து அங்க இருக்கக்கூடிய தேர்தல் நடத்த அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி பேசினாலும் அவங்க எதுவித ரெஸ்பான்ஸும் பண்ணல.
சார்,
மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணும்போது ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. இப்போ அவங்க டிஎம்கே பார்ட்டி நேரடியாக அந்த பிளேசஸ்க்கு போற மாதிரி இருக்கிற ஒரு சூழல் இருக்கு. தேர்தல் ஆணையம் இது எப்படி?
ஓகே, நீங்கள் இப்போ இது சொல்கிறீங்க. இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட என்னென்ன வந்திருக்கோ அது அத்தனைக்கும் நாங்கள் ஆக்ஷன் எடுத்துகிட்டே இருக்கிறோம். இதுவும் நான் பார்க்குறேன்.
Andipatti money belongs to ADMK fellow, one Amaresh, who is the building owner. Actually, the fire was not on air, it was on the building. The police personnel who are present there were guarding that money. It was an allegation by Thanga Tamilselvan right now in the media. What is your reaction to that?
I will wait for the report of the district collector as well as the income tax department, and based on that we will take action. And if any candidate, any person also gives some comments, if it comes to us, we will certainly make it informed to the election commission.
Sir, இப்ப Kanimozhi வீட்டுல Sir, Kanimozhi வீட்டுல அவங்களோட வீட்டுல வந்து சோதனைக்காக வருமான வரி போயிருக்காங்க.
It will be included in that.
ஆனா எதையுமே கைப்பற்றல அப்படின்னு நீங்க ஒரு தகவல் கொடுக்குறீங்க. ஒரு நபர், தனிப்பட்ட ஒரு நபர் சொல்வதற்காக இப்படி போகும்பொழுது, ஆனா ஆளுங்கட்சிக்கு இது போன்ற உடனடியான நடவடிக்கை தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளாதனால திட்டமிட்டு இது போன்ற திமுக வீடுகள், பிரமுகர் வீடுகளை மட்டும் சோதனை நடத்துது தேர்தல் ஆணையம் வருமான வரித்துறை மூலமாக.
இல்லை, எங்கெங்கே நம்மக்கிட்ட இன்ஃபர்மேஷன் வந்திருக்கோ அங்கே கண்டிப்பாக போயிருக்கிறாங்க. இப்போது ஒரு நாள் முன்னாடி கூட எம்எல்ஏ ஹாஸ்டல்லையும் ஒரு சர்ச் இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ எலெக்ஷன் கமிஷன்லேயே பாரபட்சம் இல்லாமல் வித் ஃபுல் நியூட்ரலிட்டி எல்லாமே ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அங்கேயும் எம்எல்ஏ ஹாஸ்டல்லையும் நமக்கு பணம் ஒன்றுமே அது வரல. பட் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நம்ம வெயிட் பண்ணுறோம். அது மாதிரி எங்கே நமக்கு ரிப்போர்ட் வருதோ கண்டிப்பாக நம்ம ஆக்ஷன் எடுக்கிறோம்.
இப்போ நாளைக்கு எலெக்ஷன், இன்னைக்கு வரைக்கும் நம்ம எவ்வளோ கேஷ் சீசர் சார், எவ்வளோ திருப்பி கொடுத்துருக்கோங்கிறது ஒரு வாட்டி சார், எவ்வளோ கேஷ்
IT sector.
திருப்பி total cash seizure so far till today 130, yeah, இது 138.57 crore seizure so far.
சீசர் அண்ட் எவ்வளோ திருப்பி கொடுத்துருக்கோம் sir?
And அதில் ரிட்டர்ன் பண்ணியிருக்கோம். 4 டேஸ் பேக் நம்ம ஃபிகர் இருந்தது, அதுக்கப்புறம் நம்ம அது அப்டேட் ஆகலை. அது 62 crores நம்ம ரிட்டர்ன் பண்ணியிருந்தோம் அதில் 138 க்ரோர்லேருந்து. ஓகே,
சார், நாளைக்கு போலிங் ஆகும்போது இப்போ பத்திரிகையாளர் உள்ளே போய் எடுக்கிறதுக்கு பர்மிஷன் இருக்கா எப்படி சார்? அதை எப்படி பண்ணுறீங்க?
பர்மிஷன் எல்லாம் கொடுத்துருக்கோம். இந்த அக்ரிடிஷன் கார்டு எல்லாம் எலெக்ஷன் கமிஷன்லேயும் அப்ரூவல் ஆகி வந்திருக்கு. அது யார் யார் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அது கிட்டத்தட்ட ஒரு 3400 பர்சன்ஸ்க்கு நம்ம ப்ரெஸ் பர்சன்ஸ்க்கு இதெல்லாம் கொடுத்துருக்கோம்.
இல்லை சார், போலிங் பூத்தில் போய் ஷூட் பண்ணுற மாதிரி. ஏன்னா ஆமாம், போலிங்
போலிங் பூத்தில் உங்களுக்கு அக்ரெடிஷன் இருந்தால், சப்போஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன இருக்குன்னாக்கா, நீங்கள் ஃபோட்டோ வீடியோ அக்ரெடிஷன் உங்கள்கிட்ட இருந்தால் போயிட்டு ஃபோட்டோ எடுக்கலாம் without hampering the privacy of the individual who is voting. அப்புறம் வேறு யாருக்குமே தடை இருக்கக்கூடாது. நீங்கள் போகணுன்னாலே வேறு யாரும் ஓட்டிங்கு போக முடியல, அது அந்த மாதிரி ஒரு சம்பவம் இருக்கக்கூடாது. பீஸ்ஃபுல் முறையில் அதை ஒரு ஷார்ட் டைமில் அதை பண்ண முடிச்சிடலாம்.
சார்,
சார் நாளைக்கு
சார் சிஎம் வந்து பணம் கொடுத்தாரு, ஒரு வாக்காளருக்கு பணம் கொடுத்த வீடியோ வந்தது.
வேலூர்ல அடுத்த கட்டம்
அதுக்கு வந்து நடவடிக்கை என்ன சார் எடுத்திருக்கீங்க
அதில் DO நம்மக்கிட்டே வித்தின் 1 hour report கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோவில் ஒன்றுமே உண்மை இல்லை. அதில் ஒரு பாதி இதான் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க ஏதோ ஒரு திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கு காசு பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது டீட்டெயில் வீடியோ கொடுத்துருக்காங்க. கலெக்டர் நம்மக்கிட்டே டீட்டெயில் ரிப்போர்ட்டும் அழைச்சிருக்காங்க.
சார்? அந்த பொருள் வாங்கினதுக்கு எவ்வளோ காசு கொடுத்தாரு சார் அவர்? அந்த தகவல் ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா?
அது இன்னும் அது பொருள் வாங்குறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்மக்கிட்ட information.
Sir, elections அப்படின்னாவே இந்த பூத் கேப்சரிங் அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது.
இப்போ நாளைக்கு போலிங்
பல இப்போ ஆந்திரால கூட இப்படி நடந்துச்சு. அப்படி எதுவும் இங்கே நடக்காம உறுதிப்படுத்திருக்கோமா சார்? அதுக்கு ஏதாவது நம்ம
தமிழ்நாடுல நம்ம ஜென்ரலாக பார்க்குறோம், பூத் கேப்சரிங், மசில் பவர் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு தான் இருக்கிறது. ஸோ அந்த ஹிஸ்ட்ரினாலே நம்ம ஜென்ரல் அது இருந்தால் கூட நம்ம சென்சிட்டிவ் பூத்ஸு, வல்னரபிள் பூத்ஸ் அதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கிறோம். அங்கே கூடுதல் பாதுகாப்பு கொடுப்போம். ஜென்ரலாக தமிழ்நாட்டில் அவ்வளோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நாங்கள் ரொம்ப விஜிலண்ட்டாக இருக்கோம்.
சார் இப்போ நாளைக்கு காலையில் சார், இப்போ நாளை
vellore ல அடுத்த கட்டமா தேர்தல் நடத்த வாய்ப்பு இருக்கா சார்? இந்த பேஸ்குள்ள, அதாவது 7 கட்டத்துக்குள்ளாகவே vellore ல அடுத்த கட்டமா தேர்தல் நடத்த வாய்ப்பு இருக்கா? அந்த 4 தொகுதிகள் போன்று
அது நான் இப்போ சொல்ல முடியாது. இப்போ தான் election commission இந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க நேற்று.
நாளைக்கு காலையில் போலிங் ஸ்டார்ட் ஆகுது. கேஷ் டிஸ்ட்ரிபியூஷன் இன்னைக்கு நைட்டு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு சில புகார்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஸ்பெஷலாக வந்து எனி ஸ்பெஷல் மெஷர்ஸ் வந்து எடுத்துருக்கோமா சார்? எதுவும்
சார், அது குறிப்பா
இல்லை,
இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோமா
வந்து கரண்டா லைட் ஆஃப் பண்ணிட்டு பல இடத்துல மின்சாரம் துண்டிக்கப்பட்டு கொடுக்குறாங்கன்றாங்க.
நம்ம
அதுக்கு நீங்க ஃபர்தர் ஆக்ஷன் ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கீங்களா எலெக்ஷன்?
இல்லை, இது இந்த மாதிரி புகார் நமக்கு கடந்த ஒரு வாரமாக வந்துட்டு இருந்தது. ஸோ நம்ம ஸ்பெசிஃபிக் ரிப்போர்ட் எனர்ஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து வாங்கியிருக்கோம். அவங்க நமக்கு உறுதியோடு கொடுத்துருக்காங்க. எக்ஸப்டிங் ஃபார் ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஏதோ ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகிட்டு அதில் கொஞ்சம் ஒரு ப்ராப்ளம் இருந்தது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில். மற்ற எல்லா இடத்துலையும் 24 hour supply இருக்குது. எங்கேயுமே ஒரு ஷார்ட் இவன் இது இருந்தால் கூட, பவர் ஆஃப் இருந்தால் கூட டிஇஓஸ் கிட்டே அதை இன்ஃபார்ம் பண்ணணும் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால பவர் சப்ளை ஆஃப் ஆகிறதுக்கு அவ்வளோ வாய்ப்பு இல்லை. ஜென்ரலாக அது உறுதியெல்லாம் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அது தவிர நம்ம எலெக்ஷன் ப்ராசஸ் கூட கண்டினியூஸாக நடத்துறதுக்கு, அப்புறம் பவர் சப்ளை ஆன் வைக்கிறதுக்கு நம்ம ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கோம். அதுவும் அவங்க அக்ரி பண்ணியிருக்காங்க. நீங்கள் சொன்னீங்க இப்போ நைட்டில் ஏதோ மணி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது சொல்லிட்டு, பட் அதுக்கும் நம்ம எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி எல்லாம் இன்னும் டிப்ளாய்மெண்ட்டில் தான் இருக்கிறாங்க. அதனால் அவங்க அதே லெவல் ஆஃப் அவேர்னஸில் விஜிலன்ஸில் அது பண்ணுவாங்க. சி விஜில் ஆப்பும் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். அதில் நிறைய இதில் புகாரெல்லாம் நமக்கு வருது. அந்த சி விஜில் ஆப் எல்லாமே டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி மணி டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும்போது அங்கேருந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட அனுப்பிச்சிட்டா கண்டிப்பாக அதில் நம்ம உடனடி ஆக்ஷன் எடுக்கலாம்.
சார்? இந்த
அது
ஃபைனலி ஓட்டர்ஸ்க்கு என்ன சார் சொல்றீங்க?
Website
சார், வெளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய
ஃபைனலி நீங்க ஃபைனலி என்னெல்லாம் சொல்ல விரும்புறீங்க ஓட்டர்ஸ்க்கு?
என்னென்ன
நீங்க சிஇஓ
என்ன சொல்கிறோம் எல்லா ஓட்டர்ஸ்க்கும் நான் என்ன சொல்கிறோன்னாக்க, தமிழ்நாட்டில் இது வாட்டி நம்ம பார்த்துருக்கோம் நிறைய இளைஞர் ஓட்டர், ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் எல்லாம் 12 லட்சம் வந்திருக்காங்க. இது எப்போவுமே இதுக்கு முன்னாடி இருக்கிற இதில் எலெக்ஷனில் எப்போவுமே நீங்கள் அவ்வளோலாம் பார்த்துருக்க மாட்டீங்க. அடுத்த மாற்றுத்திறனாளிகளும் 4 lakhsக்கு மேலே 4 lakhs கிட்டத்தட்ட அவங்களோட பேரெல்லாம் வாக்காளர் பட்டியலில் சேர்த்துருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட், எவ்வளோ ஆர்வம் இருக்குது மக்கள் மத்தியில், ஒரு வாக்காளர் மத்தியில் அது நல்லா தெரிய வருது. 5 crore 99 lakhs நம்ம இப்போ மொத்த வாக்காளர் பட்டியலில் நம்ம பேரெல்லாம் இருக்கிறது. அதனால் நம்ம என்ன எல்லாத்துக்கும் வேண்டுகோள்னாக்க எல்லாமே வந்து 100% ஓட்டிங் போடலாம். வெயில் காலம் இருக்கும், கொஞ்சம் சிரமம் இருக்கும், ஆனால் கொஞ்சம் சிரமம் எடுத்துகிட்டு கூட ஓட்டிங்க்கு வரலாம். ஓட்டர் ஸ்லீப் இந்த வாட்டி நீங்கள் ஒரு அடையாள அட்டையவே அது பயன்படுத்த முடியாது.
ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷனில் 12 ஏதாவது ஒரு நமக்கு அடையாள அட்டை இருக்கணும். So for example PAN card இல்லைனா NREGS card, driving licence, passport, இந்த மாதிரி 12 சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு எடுத்துகிட்டு போகணும். எபிக் கார்டு இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. எபிக் கார்டு இருந்தால் சரி, எபிக் கார்டு இல்லைன்னா கூட ஏதாவது இந்த ஆவணங்கள் ஏதோ ஒரு அடையாள அட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போனால், இந்த பர்மிட்டட் அடையாள அட்டை எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதனால் 100% ஓட்டிங் பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லாம் வரலாம்.
Sir, in case EVM, sir, in case EVM
One second, one second sir. Hate speech பண்ண மாயாவதி மேலையும் யூபி சீஃப் மினிஸ்டர் மேலையும் இந்தியன் election commission ஆக்ஷன் எடுத்திருக்கு. பூத்துல நம்ம ஆளுங்க தான் இருப்பாங்க, நாங்க பாத்துக்கலாம்னு ஒரு அரசியல் கட்சி தலைவர் அன்புமணி பேசியிருக்காரு. அவர் மேல தமிழக தேர்தல் ஆணையாளரா நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க?
We in all such kind of cases we have filed a detailed FIR in all such cases, and courts are also looking into, and action will be taken.
Sir, this is not on FIR, but he has spoken on record.
Okay.
பூத்துல நம்ம ஆளுங்க தான் இருப்பாங்க, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு அன்புமணி ஆன் ரெக்கார்டு.
But
ஏன் ECI எடுக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் ஏன் தமிழ்நாட்டுல ஹேட் ஸ்பீச்சஸ் எவ்வளவு வந்து ஏன் தமிழ்நாடு தேர்தல் கமிஷன் எடுக்கல?
நீங்கள் ஒரு கேஸ் மட்டும் சொல்லியிருக்கீங்க. ஹேட் ஸ்பீச் நமக்கு நிறைய இந்த இதில் நம்ம பார்த்துருக்கோம். ஒவ்வொரு கேஸ்க்கு நாங்கள் டிஓஸ் கிட்டே அனுப்பிச்சிட்டு அதுக்கு நடவடிக்கையெல்லாம் எடுத்திருக்கோம். அதுக்கு டீட்டெயில்டு ஆக்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
Sir, booth slip political party கொடுக்கலாமா சார்?
இங்கிலீஷில் அங்கே ரூமில் கொடுக்குறேன். English I'll give separately. Okay. Yeah.
Sir, இந்த
Thank you.
Sir, booth slip political party கொடுக்கலாமா? நிறைய இடத்துல கொடுத்துருக்கா.
No, booth slip can be distributed only by the booth level officials, not by the
இப்போ வெப் ஸ்ட்ரீமிங் சொன்னீங்களா சார், வெப் ஸ்ட்ரீமிங் வந்து நியர்லி 30,000 பூத்ஸ்ல வந்து வெப் ஸ்ட்ரீமிங் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம ஆன்லைன்ல பார்க்கலாமா சார்? லாஸ்ட் டைம்லாம் வந்து அசம்பிளி எலெக்ஷன் வந்து வெப்சைட்ல வந்து டைரக்டா பப்ளிக் வந்து பார்க்குற மாதிரி இருந்தது. இந்த மாதிரி
No, பப்ளிக்ல பார்க்குற மாதிரி லாஸ்ட் டைம் கொடுக்கல.
சார், இப்போ வந்து ஆன்லைன்ல
No, அது எல்லாமே election commission மெஷினரி, அது கன்ஸ்டண்ட்டாக அது பார்த்துட்டே இருப்பாங்க. அது வீடியோ பர்பஸ்க்கும் நாங்கள் வைக்கிறோம். நாளைக்கு ஏதோ கேசஸ் வந்துச்சுன்னா அதுவும் நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்கள்
விடுமுறை விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கான
IT companies இல்லை. என்னோட ஒரு வேண்டுகோள் என்னன்னா, election commission நம்ம ரிப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் படி எலெக்ஷன் அன்னைக்கு ஒரு நாள் விடுமுறை கொடுக்கணும். Leave should be granted. So my request to all the companies, all the private organizations to give this leave so that their employees can go out and vote. This is a request, and as per the RPA also this has to be provided with fully paid salary.
Sir, இப்போ ஓட்டு போடும்போது இப்போ if there is some issue with the EVM malfunction ஆனால் ஓட்டர் என்ன பண்ணணும்?
ஓகே, விவிபேட்டில் சப்போஸ் இப்போ நம்ம ஓட் போடும்போது பார்க்குறோம், இவிஎம்ல நான் ஏதோ ஒரு பர்டிகுலர் கேண்டிடேட்க்கு போட்டேன், அந்த சின்னத்துக்கு போட்டேன். பட்டு விவிபேட்டில் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்குனாக்க உடனடியாக நம்ம அந்த வாக்காளர் அங்கே இருக்கிற ப்ரிசைடிங் ஆஃபீஸர் இருப்பாங்க, அவன் தான் அந்த கண்ட்ரோல் யூனிட் மெயின்டைன் பண்ணிவிட்டு அதை ப்ரெஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட ரிப்போர்ட் பண்ணலாம். அவன் ரிப்போர்ட் பண்ணும்போது ப்ரிசைடிங் ஆஃபீஸர் எல்லா போலிங் ஆஃபீஸர்ஸ்க்கு வர வச்சுட்டு, போலிங் ஏஜென்ட், பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஏஜென்ட் அங்கே இருப்பாங்க, அவங்கெல்லாம் வர வச்சுட்டு ஒரு ஓட் அவங்களே போடுவாங்க. போட்டு செக் பண்ணுவாங்க, இது மேட்ச் ஆகுதா இல்லையா. அவர் போடும்போது சப்போஸ் மேட்சிங் ஆயிடுச்சுனாக்கா எலெக்ஷன் will continue. ஆனால் யார் அது அவங்க அந்த வாக்காளர் இது ஒரு எழுதி கொடுத்துருப்பாங்க, அந்த பேசிஸில் அவங்க ஒரு எஃப்ஐஆர் லாட்ஜ் பண்ணுவாங்க. 171 IPCயில் அதுக்கு ப்ரொவிஷன் இருக்கிறது. ஸோ அது பண்ணிவிட்டு அடுத்த கோர்ட் நடவடிக்கை நடக்கும். பட் ஏதோ மிஸ்டேக் இல்லைனாக்க ஓட்டிங் கண்டினியூ ஆகும். மிஸ்டேக் இருந்தால் உடனடியாக அந்த என்டையர் செட்டப் சேஞ்ச் பண்ணிவிட்டு புது ஓட்டிங் மெஷினெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
சார், டிஸ்ட்ரிக்ட் வைஸாக இருக்க ஓட்டர்ஸ் வந்து சென்னையிலையோ இல்லை சென்னையில் இருக்க டிஸ்ட்ரிக்ட் ஓட்டர்ஸ் வந்து வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக்ட் ஓட்டர்ஸில் போட முடியுமா சார்?
இல்லை, நம்ம வாக்காளர் பட்டியலில் எங்கே பேர் இருக்கிறதோ அங்கே தான் போட முடியும். இதில் நமக்கு எலெக்ஷன் டியூட்டி சர்டிஃபிகேட் இருந்தால் தான் கான்ஸ்டிடியூன்சியில் வேறொரு இடத்துல ஒரு கான்ஸ்டிடியூன்சியில் கவர்மெண்ட்டில் அவங்க டிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் ஒரு ட்ரக் டிரைவர், வீடியோகிராஃபர் அவங்க நம்ம ஒர்க்கு வந்திருக்காங்க, அவங்க அவங்களோட சொந்த ஊரில் போட முடியல, அவங்க ஒரு இடிசி தரப்படும். அவன் போயிட்டு ஏதாவது அந்த பகுதிக்கு உள்ள போடும்.
சாதாரண மனிதர்.
சாதாரண இதுக்கு வாக்காளர்களுக்கு இது ஃபெசிலிட்டி அல்ல. Thank you.